கடவுள் அப்பையெல்லாம் மனுஷங்களை படைச்சிட்டு இங்கேயே இருந்துட்டார். இப்ப கடவுள் எங்கேயோ போயிட்டாருன்னு தேடிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப என்ன பண்ணிருக்காரு, பூமியிலே இருந்துட்டார். என்ன பண்ணிருக்காரு, சென்னையில போய் உட்கார்ந்துருக்கிறார் கடவுள். நல்ல பெரிய ஏரியாவா இருக்குது, நல்லா இருக்குதுன்னு சென்னையில போய் கடவுள் உட்காந்துட்டார். இப்ப அந்த சென்னைக்காரங்களாம் என்ன பண்ணிருக்காங்க, நான் நைனா அத்தை குடு, இத்தை குடு, நாஸ்டா குடு, ஏதாவது வேலை குடு இப்படின்னு கடவுளை போய் நொச்சு நொச்சுன்னு தொல்லைப்படுத்திட்டே இருந்திருக்கிறாங்க. கடவுளுக்கு செம காண்டாயிடுச்சு, என்னடா மரியாதையே இல்லாம இந்த ஊர்க்காரங்க பேசுறாங்க அப்படின்ட்டு மரியாதையான ஊர்ல போய் கோயம்புத்தூர்ல இருந்து போன அங்க போய் உட்கார்ந்துருக்கிறார். அங்கேயும் உள்ள மக்கள்லாம், ஏனுங்க எங்களுக்கு ஒரு 5 ஏக்கர் நிலம் கொடுக்கலாம்லங்க, ஏனுங்க இவனுக்கு ஒரு 100 பவுன் நகை கொடுக்கலாம்லங்க இப்படின்னே போய் தொந்தரவு பண்ணியிருக்காங்க. சரி இந்த ஊரே வேணாம்ப்பா அப்படின்ட்டு காந்தாரா படத்துல தானே ஊன்னு கடவுள் கத்துது அப்படின்ட்டு அங்க போயிருக்கிறார். தெலுங்கு சைடு போயிட்டார். அங்க போனா நாக்கு இது காவாலி, நாக்கு இது காவாலின்னு ஒரே காவாலித்தனமா இருக்கே அப்படின்ட்டு இந்தியாவே வேணான்னு சொல்லிட்டு இங்கிலாந்துல போய் கடவுள் உட்காந்துட்டார். இங்கிலாந்துக்கு போனாலும் நம்ம ஆளுங்க விடுவாங்களா? அங்க உள்ளவங்க I need this my lord, I need this அப்படின்னு போய் தொல்லை பண்ணிருக்காங்க. ஒரு பெரிய ஞானிட்ட போய் பேசியிருக்கார் கடவுள், இந்த மனுஷங்க தொல்லையே பண்ணாத ஒரு இடம்னா எங்க, நான் ஒளிஞ்சுக்கணும், இந்த மனுஷங்க வந்து என்னை எட்டி கூட பார்க்க முடியாத ஒரு இடத்த சொல்லுங்க, நான் அங்க போயிடுறேன். உடனே அந்த ஞானி சொல்லியிருக்கிறாரு, இந்த உலகத்துல அண்டார்டிகான்னு ஒரு இடம் இருக்கு, அங்க மனுஷன் வாழவே முடியாது, நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு அனுப்பியிருக்கிறார். கடவுள் போய் நிம்மதி அந்த பணிகளுக்கு இடையில போய் உட்கார்ந்துட்டார். திடீர்னு ஒரு ஆள் எட்வின் பியரின்னு ஒருத்தர், நான் வட துருவம் தொட போறேன்ட்டு அவர் ஒரு நாய் வண்டியை கட்டிட்டு அவர் அங்க வந்துட்டார். என்னடா அண்டார்டிகாவுக்கு இந்த ஆள் வந்துட்டாரு, என்ன பண்ணாருன்னா, கடவுளை நீங்க எவரெஸ்டுக்கு மேல போய் உட்காந்துக்கோங்க, அங்கதான் ஆக்சிஜன் கம்மி, மனுஷன் வரவே மாட்டான்னு அங்க ஏத்தி விட்டுருக்காரு அந்த ஞானி. சரின்னு எவரெஸ்டுக்கு மேல போய் கடவுள் உட்கார்ந்து இருக்கிறார். திடீர்னு பாத்தீங்கன்னா யாருமே வல்லாம நிம்மதியா இருந்தாரு. திடீர்னு பார்த்தா ஹிலாரின்னு ஒருத்தரும் டென்சிங்னு ஒருத்தரும் அங்க போயிட்டாங்க. எவரெஸ்டுக்கு ஆள் வந்துருச்சு, என்ன பண்ணுங்க, நீங்க வேணா இமயமலையை ட்ரை பண்றீங்களா அப்படின்னு இருக்காரு அந்த ஞானி. போயா ரஜினி சாரே திடீர் திடீர்னு அங்க வந்துட்டு இருக்கிறாரு, வேற ஏரியா சொல்லு, இப்போ ஒண்ணு பண்ணுங்க, நிலாவுக்கு போயிருங்க, அங்கதான் மனுஷன் வரமாட்டான்னு அந்த ஆள் ஐடியா கொடுத்துருக்காரு. கடவுள் நேரா நிலாவுக்கு போய் இறங்கியிருக்காரு. அங்க ஏற்கனவே நம்ம ஊர் ஆயா வடை சுட்டுக்கிட்டு இருந்திருக்கு. வாங்க கடவுளே நாலு வடை சாப்பிடுங்க அப்படின்னு இருக்கு. என்னம்மா இங்கேயே வந்து நீ உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு பேசும்போதே ஆம்ஸ்டாங்க ஆல்ட்ரின்னு வந்திருக்காங்க. அட பாவமே, நிலாவுக்கு வந்தா கூட விதி விண்கலத்துல வந்து இறங்குது, இப்ப எங்கதான் போய் ஒளியிறது, மனுஷன் வரவே வராத இடம்னா எது அப்படின்னு கடவுள் ஃபைனலா அந்த ஞானிகிட்ட கேட்டிருக்காரு. உடனே அந்த ஞானி சொல்லியிருக்கிறார், மனிதன் எந்த காலத்திலும் வரவே வராத இடம் ஒன்று இருக்கிறது, அங்க போய் ஒளிஞ்சுக்கோங்க, மனிதன் எட்டி கூட பார்க்க மாட்டான்னு சொல்லி அவர் காட்டிய இடம் மனிதனுடைய மனம் இருக்கிறார். ஒரு காலடியை அவர் விட்டுட்டு போயிட்டார். ஏன் தெரியுமா? தான் விட்டு சென்ற காலடியில் என் தமிழர்கள் காலடி பதிக்க வேண்டும் என்பதற்காக அவர் காலடியை விட்டு சென்றிருக்கிறார். இன்னைக்கு அதில் நீங்கள் காலடி சுவட்டை முதல் முறையாக இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் அதில் பதிவு செய்திருக்கிறது என்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதுவும் திருக்குறள் அப்படிங்கிறது 1330 குறள் மாணவர்கள் ஒப்பிப்பாங்க. ஆனால் பெரியவங்க 1330 குறள் ஒப்பிக்க முடியுமா?
முடியாது இல்லையா? வீட்டுல ஒய்ஃபு சொன்னதே மறந்து போயிடுது. உப்பு புளி மிளகால ரெண்டு மறந்துட்டு வந்துடுறோம். எப்படி 1330 குறள் ஒப்பிக்கிறது? ஆனால் வாழ்க்கையில ஒரே ஒரு திருக்குறளை படித்து அதை நீங்கள் வாழ்க்கையாக மாற்றிக் கொண்டீர்கள் என்றால் வாழ்க்கையில உங்களை ஜெயிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. ஒரு திருக்குறளை வாழ்க்கையா எடுத்துக்கிட்டா போதும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திருக்குறள் இந்த இடத்துல நான் சொல்ல ஆசைப்படுறேன். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். திருக்குறள் தான், பயப்படாதீங்க, என்னமோ ஆச்சு போல அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இப்படி ஒரு திருக்குறள் இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எதை எதுல இருந்தெல்லாம் நீங்க விலகுறீங்களோ அதுல இருந்து வர்ற பிரச்சனை உங்களுக்கு இல்லை. எதுல இருந்து விலகுனா, இப்போ ஒரு பொருளை விரும்புறோம்னு வைங்களேன், விரும்புற பொருள்ல இருந்து விரும்புற மனசு வரைக்கும், விரும்புகிற உறவு வரைக்கும் எதுல இருந்தெல்லாம் நீங்க விலகுறீங்களோ அதனால வர்ற பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு கிடையவே கிடையாது. சிம்பிளா சொல்லட்டா, உங்ககிட்ட வாட்சே இல்லைன்னு வைங்களேன். இப்போ வாட்ச் பிரச்சனை தானே ஓடிக்கிட்டு இருக்கு. உங்ககிட்ட வாட்சே இல்லை, நீங்க மணி பார்க்க என்ன செய்வீங்க? தம்பி மணி என்னப்பா சொல்லுவீங்க, இல்ல மொபைல்ல மணியை பாத்துக்குவீங்க, அவ்வளவுதான். இப்ப வாட்ச் இல்லாத வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்ல. இப்ப ஒரு வாட்ச் வாங்கி கையில கட்டிடுறீங்க, நல்ல காஸ்ட்லியான வாட்ச், நல்ல வாட்ச். இப்ப உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை தெரியுமா? இந்த வாட்ச் தண்ணியில படாம பாத்துக்கணும், கழட்டி வைக்கும் போது கீழே விழுந்து உடையாம பாத்துக்கணும், அது ஓடுதா ஓடலையான்னு செக் பண்ணணும். அது தொலைஞ்சு போயிருச்சுன்னா மனசுக்கு கஷ்டமா இருக்கும், இருக்குமா இல்லதான்? ஒரு பொருள் வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அதனால வர்ற பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு கிடையாது. இளைஞர்களுக்கு சொல்றேன், சில பேரை நம்மளுக்கு பிடிச்சு போகுது, அவங்க பின்னாடியே சுத்துறோம், அவங்களுடைய அன்பு நமக்கு கிடைக்காதான்னு ஏங்குறோம். கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? அந்த பொண்ணு போன்ல யார் நம்பர்லாம் வச்சிருக்குது, யாருக்கெல்லாம் அது பேசுது, யாருக்கெல்லாம் வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கு, மாமா குட்டின்னு யாராவது அதுல இருக்காங்களா பாக்குறோமா இல்லையா? இப்ப அப்படி ஒரு பொண்ணே நம்ம வாழ்க்கையில இல்லைன்னு வைங்க, பிரச்சனை இருக்கா? இல்ல. அப்ப அதை வேணான்னு ஒதுக்கிட்டீங்கன்னா அதனால வர்ற பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. நம்ம பெரியவங்களுக்கு ஒண்ணு சொல்றோம், இத்தனை வருஷம் வாழ்ந்தாச்சு, பிள்ளைங்களை கெட்டி கொடுத்தாச்சு, பேரம்பேத்தி வளர்ந்துட்டாங்க, இப்ப உங்க மனசுல என்ன இருக்கும்? இந்த உறவுகள் நம்மளை கவனிக்கணும், இந்த உறவுகள் நம்மளை நேசிக்கணும், இந்த உறவுகள் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும் நினைப்பீங்களா இல்லையா? நினைப்பீங்க தானே? இந்த உறவுகளை நீங்க நேசிக்க நேசிக்க என்ன ஆகும்? அவங்க போனை எடுக்கலைன்னா வருத்தமா இருக்கும், அவங்க நமக்கு போன் பண்ணலைன்னா வருத்தமா இருக்கும். பேசிட்டு இருக்கும்போது எப்பா ஒரு வேலை இருக்குன்னு கட் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, இவனெல்லாம் நம்ம எவ்வளவு நாள் தூக்கி தோல்ல சுமந்துட்டே இருந்தோம், ஒரு 5 நிமிஷம் நம்ம கிட்ட இவனால பேச முடியலையே, வருத்தம் இருக்கும் இல்லையா? எந்தெந்த விஷயத்திலிருந்து நீங்கள் பற்றுக்களை குறைத்து கொண்டே வருகிறீர்களோ அந்த விஷயத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைத்து விடும். இதைத்தான் வள்ளுவன் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் அப்படின்னு சொன்னான். இதுல ரொம்ப அழகு என்ன தெரியுமா? இந்த திருக்குறளை நீங்கள் ஒரு தடவை சொல்லி பாருங்க. பற்று இல்லாமல் இருக்கணும், ஒட்டுதல் இல்லாம இருக்கணும்னு சொன்ன இந்த திருக்குறளை நீங்கள் உச்சரிக்கும் போது உங்கள் உதடுகள் கூட ஒட்டாது.
யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். சொல்லி பாருங்க, உதடுகள் ஒட்டுதா? பற்று இல்லாமல் இருக்க வேண்டும் என்று எழுதிய திருக்குறளில் கூட பற்றுதல் இல்லாமல் எழுதிய ஒரே புலவன் உண்டு என்றால் அது நம்ம வள்ளுவன் தான். அப்படி ஒரு அழகு திருக்குறள்ல இருக்கு. அதனாலதான் அறிவுமதி சொன்னார், திருக்குறள் எங்கள் தந்தை தந்த தாய்ப்பால் என்று சொன்னார். அம்மா தானே தாய்ப்பால் தருவாங்க, ஆனால் வள்ளுவன் என்கின்ற தந்தை நமக்கு முப்பால் தந்திருக்கிறான். இதுதான் இந்த திருக்குறள் என்கின்ற தமிழ்பால். அதனால குழந்தைகளுக்கு இன்னைக்கு திருக்குறள் போட்டி நடத்தியவர்கள், அதுல பங்கு பெற்றவர்கள், வெற்றி பெற்றவர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய கைத்தட்டலை இந்த நேரத்துல நம்ம பாராட்டுகளா உங்களுக்கு தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் கவிதை போட்டியெல்லாம் வச்சிருந்துருக்கிறீங்க இல்லையா, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கவிதை போட்டி அடுத்த தலைமுறைக்கு கவிதைனா என்னன்னு தெரியுமான்னு தெரியல, ஆனால் அடுத்த தலைமுறைக்கு கவிதை என்று ஒன்று இருக்கிறது என்பதை அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு அதுல நீங்க போட்டி வச்சிருக்கீங்க பாருங்க. அதுக்காகவே ஒரு பெரிய மனசார்ந்த பாராட்டுகள் நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகத்துக்கு, அடுத்த தலைமுறைக்கு கவிதையை அறிமுகப்படுத்தியது. கவிதை அப்படின்னா என்னங்க? கவிதை எழுதுறதுனால என்ன ஆக போகுது? இந்த கவிதையை புஸ்தகம் புஸ்தகமா போட்டிருக்காங்க இல்லையா, இதை நம்மளும் வாங்கிட்டு போறோம் வேலையத்து போய் அதை உட்காந்து படிக்கிறோம். இதனால என்ன நடந்துரும் நீங்க நினைக்கிறீங்க? கவிதை படிச்சா ஏதாவது மாற்றம் வந்துருமா? ஒரு கவிதையை வாசிப்பதால் நம்ம வாழ்க்கை மாறிடுமா? ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கிறீங்க? இப்ப வாழ்க்கையில நாம காலம் காலமா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிமையாகி இருப்போம் இல்லையா, அதுல இருந்து நீங்க இலகுவா வெளியில வரணும்னு வைங்களேன், ஒரு கவிதை நமக்கு வழிகாட்டும். ரொம்ப ஈஸியா சொல்றேன். நம்ம கூடவே ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க, நம்ம பள்ளிக்கூடத்துல ஒன்னா படிச்சிருப்பாங்க, இல்ல நம்ம கூட காலேஜுக்கு ஒன்னா வந்திருப்பாங்க, இல்ல ஒரு வேலைக்கு சேரும் போது நம்ம கூடயே சேர்ந்திருப்பாங்க. சில பேர் ரொம்ப வேகமா முன்னேறிடுவாங்க, பாத்துருக்கீங்களா? இப்ப நம்ம மனசு எப்படி இருக்கும்? நம்ம கூட தான் வந்தான், நம்ம கூட தான் ஸ்டார்ட் பண்ணான், அவன் மட்டும் அங்க போயிட்டான். நம்ம சொல்லாட்டாலும் வீட்டம்மா என்ன சொல்லு, நீ இருக்கியே, ரெண்டு பேரும் ஒன்னா தானே வேலைக்கு போனீங்க, ஒரே பள்ளிக்கூடத்துல தானே படிச்சீங்க, அந்த ஆள் அங்க போயிட்டார், நீ இங்கேயே உட்காந்துருக்க பெஞ்ச தேய்ச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லும் போது மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஒரு நிம்மதி இல்லாமே இருப்போம். அவங்க வளர்றதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்போமே ஒழிய நம்ம வாழ்க்கையில நம்ம நிம்மதியா இருக்க மாட்டோம் இல்லையா? இத ரொம்ப அழகா ஒரு கவிதையில இந்த எண்ணத்துல இருந்து நீங்க வெளியில வர்றதுக்கு ஒரு 3 வரி 3 வார்த்தை கவிதையில வண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். அழகான வார்த்தை, இதை மனசுக்குள்ள அப்படியே பதிய வச்சுக்கோங்க. அவர்கள் ஓடி கடக்கிறார்கள், அவர்கள் ஓடி கடக்கிறார்கள், நாம் நடந்து கடக்கிறோம், அவ்வளவுதான். அவங்க ஓடி போறாங்க, நம்ம நடந்து போறோம். ஒன்னும் இது ஒரு தோல்வி கிடையாது. மெதுவாக போவது என்பது தோல்வி கிடையாது. அவங்க கொஞ்சம் முன்னாடி முன்னாடி பஸ்ல போறாங்க, நம்ம அடுத்த பஸ்ல போறோம், அவ்வளவுதான். அதனால வெற்றி இல்லாமல் போகாது என்கின்ற ஒரு தன்னம்பிக்கையை வண்ணதாசனுடைய கவிதை நமக்கு தருகிறதா இல்லையா? அவர்கள் ஓடி கடக்கிறார்கள், நாம் நடந்து கடக்கிறோம், அவ்வளவுதான். இதுக்காக ஒன்னும் வருத்தமே பட வேண்டாம். அமுத பாரதின்னு ஒரு சிறப்பான கவிஞர் ஹைக்கூ நிறைய எழுதுவார். அவர் ஒரு கவிதை எழுதுறாரு. ஒரு நத்தை நடந்து போகுது ஒரு மணல் மேட்டுல. நத்தை எப்படிங்க போகும்?
அது என்ன ஒலிம்பிக் போட்டியில ஓடுற மாதிரியா போகும்? அது பாட்டு மெதுவா போகுது. அவர் அந்த கவிதை எழுதுறாரு. அந்த நத்தை போற வழியெல்லாம் ஒரு கோடு போட்டுட்டே போகுது. அவர் எழுதுறாரு, கவனியுங்கள், நத்தை கூட சுவடு பதிக்கிறது. கவனியுங்கள், நத்தை கூட சுவடு பதிக்கிறது. அது மெதுவா தான் போகுது, ஆனால் நான் இந்த வழியாக சென்றேன் என்று ஒரு அடிச்சுவடை விட்டு விட்டு தான் செல்லுகிறது. அதனால வேகமா போறோமா மெதுவா போறோமாங்கிறது முக்கியம் இல்ல, நாம் எந்த சுவடை பதித்து விட்டு போகிறோம் என்பதுதான் முக்கியம். ஆனால் நம்ம அவங்கள மாதிரி முன்னேறலையே, இவங்கள மாதிரி முன்னேறலையே அப்படிலாம் வருத்தப்படவே வேண்டாம். நீங்க இன்னைக்கு ஒரு புத்தகம் வாங்குறீங்கன்னா அதுல உங்களுக்கு பிடித்த ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம், ஒரு கவிதையை இன்னைக்கு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. மனசு சோர்ந்து போகும் போதெல்லாம் அதை எடுத்து படியுங்கள். அது உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதைத்தான் எழுத்து ஒரு புத்தகம் நமக்கு செய்யும். அதனாலதான் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவருடைய மேஜையில ஒரு வார்த்தை வச்சிருப்பாரா, miles to go before I sleep அப்படிங்கிற ராபர்ட் ஃப்ரோஸுடைய கவிதையை எழுதி வச்சிருப்பாரு. நான் தூங்குவதற்கு முன்னால் இன்னும் நிறைய பயணிக்க வேண்டும், அதுவரை எனக்கு தூக்கம் இல்லை என்கின்ற ஒரு ஆங்கில கவிதையை தன்னுடைய டேபிள்ல எழுதி வச்சிருப்பார். அது மாதிரி எழுதுகிற பழக்கத்தை நாம உருவாக்கிக்கணும். இன்னைக்கு நம்ம ஆளுங்க யாரெல்லாம் அதை உருவாக்கிக்கிறாங்க தெரியுமா? இந்த குட்டி யானைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு வண்டி நீங்க கூட நின்னுச்சு, குட்டி யானை டாடா ஏசி ஆப்பேன்னு ஒரு வண்டி இருக்கும்ல, அந்த வண்டியில ஒருத்தர் எழுதியிருக்காருங்க, ஃபாலோ பண்றியாடா பாடி சோடா. ஆனா பாக்குறேன் மதுரை கிட்ட ஃபாலோ பண்றியாடா பாடி சோடான்னு ஒரு குட்டி யானையில எழுதி இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்க பாருங்க, எல்லாத்துலயும் தன்னுடைய சோடை பதிச்சிருவாங்க. மதுரையில தாங்க நான் பார்த்தேன், ஒரு பையன் செம்ம ஃபாஸ்டா மோட்டர் பைக்ல போனான். வேகமா போனா நம்ம திட்டுறதுக்கு தானே யோசிப்போம். அவன் பைக்ல பின்னாடி எழுதியிருக்கான், ஆமா எங்க அப்பன் போட்ட ரோடு தான். அவன் என்ன திட்ட வர்றான், இதுனா உங்க அப்பன் போட்ட ரோடாடா, இவ்வளவு வேகமா போறோம்னா திட்ட வர்றோம். அவன் பைக்ல பின்னாடி எழுதியிருக்கான், ஆமா எங்க அப்பன் போட்ட ரோடு தான். அப்ப அவங்க அவங்க சிந்தனையை அவங்க அவங்க வாகனத்தில் பதிவு செய்வது என்பது நம்முடைய தமிழனுடைய இயல்பான குணமாகவே இருந்திருக்கிறது. அதனால பாசிட்டிவான விஷயங்களை இந்த கவிதையின் மூலமாக நாம் நிறைய கற்றுக்கொள்ளலாம். இந்த ஹைக்குன்னு சொல்றோம் இல்லையா, அதுல ஒரு ஹைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம மனிதர்கள் சிந்திப்பதற்கும் ஒரு கவிஞன் சிந்திப்பதற்கும் என்ன வித்தியாசம்? இப்போ ஒருத்தருக்கு வீடு எரிஞ்சிருச்சு, என்னங்க பண்ணுவாரு? ஐ வீடு எரிஞ்சிருச்சு சூப்பர் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டு இருப்பாரா? இல்ல செல்ஃபி எடுப்பாரா? வீடு எரிஞ்சிச்சுன்னா லபோதிபோன்னு கத்துவோம்ல. ஒரு ஹைக்கு கவிஞன் இருக்கிறாங்க, மகாசிட்டேன்னு சொல்லிட்டு. அந்த ஹைக்கு கவிஞர் வீடு எரிஞ்சு போச்சு. அவர் எழுதுறாரு, வீடு எரிந்து விட்டது, இனி நன்றாக தெரியும் நிலா. எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க. இது கவிஞர்களுக்கும் சராசரி மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசம். வீடு எரிந்து போனால் வேதனைப்படுவது சராசரி மனிதர்களுடைய குணம். அப்பா வீடு எரிஞ்சு போச்சு, இனிமே நிலாவை நல்லா பார்க்கலாம் என்று யோசிப்பதுதான் அந்த சித்தாந்தத்தின் மேல் நிற்கிற ஒரு கவிஞனுடைய உள்ளம். நம்ம ஊர்ல ஒருத்தங்க இருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டுல, இளம்பிறை அப்படின்னு ஒரு கவிஞர். அவங்க எழுதுறாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, உழ வைக்கிறதுக்கு வழி இல்லை, ஆனா அடுப்பு இருக்குது, நல்ல மார்கழி மாசம். அவங்க எழுதுறாங்க, அடுப்பை பற்றவை குளிராவது காயலாம்.
ஒலை வைக்கதான் வழி இல்லை, அடுப்பை பத்த வை, எல்லாம் சேர்ந்து உட்காந்து குளிராவது காய்வோம், எதுக்கு வருத்தப்படணும்? கிடைத்த வாய்ப்பிலே மகிழ்வது என்பது கவிஞர்களுக்கு மட்டும் சாத்தியமாக இருக்கக்கூடிய ஒரு அழகான வாய்ப்பு. பாஷோ அப்படின்னு ஒரு ஹைக்கூ கவிஞர் இருக்கிறார். அவர் தான் ஹைக்கூவை வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவர்னு சொல்றாங்க. அவர் ஒரு அழகான கவிதை எழுதுறாரு. எப்பயுமே அரிசி இருந்துச்சுன்னா நம்ம அதை அப்படியே கொண்டு போய் உலையில போட மாட்டோம். ஒரு உலக்குலையோ ஒரு கிண்ணத்துலயோ ஒரு அளவு வச்சிருப்போம் இல்லையா? அது மாதிரி அவங்க வீட்டுல எப்பயுமே ஒரு கிண்ணத்துலதான் அளவு எடுத்துட்டு போய் அரிசி போடுவாங்க போல. அன்னைக்கு வீட்டுல அரிசியே இல்லை, அந்த கிண்ணம் வெறுமனே இருக்கு. அது வரைக்கும் அரிசி இருந்த கிண்ணம் இப்ப வெறும் கிண்ணமா இருக்கு. அந்த பாஷோ எழுதுறாரு, இந்த அழகிய கிண்ணத்தில் பூக்களை அடுக்கி வைப்போம், அரிசி தான் இல்லையே. அரிசி இருந்தா இதுல பூ வைக்க முடியாது. இன்னைக்கு அரிசி இல்ல, அப்ப பூக்களை அடுக்கி வைப்போமே யோசிக்கிறார் பாருங்க. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க இல்லையா, பொன் வைக்கிற இடத்துல பூவையாவது வச்சு பார்ப்போம்னு. ஆக கவலையை வைக்கிற இடத்தில் கவிதையை வைக்க பழகிவிட்டோம் என்றால் இந்த வாழ்க்கை எளிமையானதாக மாறிவிடும், ரொம்ப இலகுவாயிரும். சரி, இப்படிலாம் ஒருத்தன் யோசிச்சல்ல, நம்ம என்னங்க ஆக போகுது, அதை விட நம்ம நல்லா தானே இருக்கிறோம், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம யாரும் இல்லை இல்ல, நம்ம அந்த கவிஞர்களை விட ஒருபடி மேலாகத்தான் இருக்கிறோம் என்கின்ற எண்ணத்தை இந்த கவிதைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கும். காகிதம் வெறும் மெல்லிசான ஒண்ணுதான். அந்த பேப்பர்ல என்ன வெயிட் இருக்கு? ஒண்ணுமே இல்லை. வெறும் மெல்லிசான ஒரு காகிதம் ஒரு கவிதை எழுதியவுடன் எவ்வளவு கனமாக மாறிவிடுகிறது. அப்ப நீங்க புத்தகம் வாங்கிட்டு போறீங்க, அது 50 ரூபாவோ 100 ரூபாவோ 200 ரூபாவோ தான். ஆனால் அந்த 200 ரூபாய்க்கு உள்ள ஒர்த்து அதுக்குள்ள கிடையாது. நீங்கள் ஆயுள் முழுக்க வாழ்க்கையை வடிவமைப்பதற்குரிய ஒரு அர்த்தங்கள் அந்த புத்தகத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். இதை உணரணும். இதை உணர்வதற்கு பெயர் தான் அறிதல். இன்னைக்கு எனக்கு தலைப்பு என்னன்னா உன்னை அறிந்தால். தலைப்புக்கு வந்துட்டேனா? அப்பாடா, ஒரு வழியா இப்பதான் தலைப்புக்கு இந்த அம்மா வருது. எப்ப இவ பேசி ஈரோடு மகேஷ் பேசுறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? சீக்கிரம் முடிச்சிருவோம், ஒன்னும் பயப்படாதீங்க. தன்னை அறிவதுதான் வாழ்க்கையை உணர்வதின் அடித்தளம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி மனுஷங்களை ஒரு நாடோடி கதை படிச்சேன். ஒரு நாடோடி கதை. கடவுள் அப்பையெல்லாம் மனுஷங்களை படைச்சிட்டு இங்கேயே இருந்துட்டாராம். இப்ப கடவுள் எங்கேயோ போயிட்டாருன்னு தேடிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப என்ன பண்ணிருக்காரு, பூமியிலே இருந்துட்டார். என்ன பண்ணிருக்காரு, சென்னையில போய் உட்கார்ந்துருக்கிறார் கடவுள். நல்ல பெரிய ஏரியாவா இருக்குது, நல்லா இருக்குதுன்னு சென்னையில போய் கடவுள் உட்காந்துட்டார். இப்ப அந்த சென்னைக்காரங்களாம் என்ன பண்ணிருக்காங்க, நான் நைனா அத்தை குடு, இத்தை குடு, நாஸ்டா குடு, ஏதாவது வேலை கொடு இப்படின்னு கடவுளை போய் நொச்சு நொச்சுன்னு தொல்லைப்படுத்திட்டே இருந்திருக்கிறாங்க. கடவுளுக்கு செம காண்டாயிடுச்சு, என்னடா மரியாதையே இல்லாம இந்த ஊர்க்காரங்க பேசுறாங்க அப்படின்ட்டு மரியாதையான ஊர்ல போய் கோயம்புத்தூர்ல இருந்து போன அங்க போய் உட்கார்ந்துருக்கிறார். அங்கேயும் உள்ள மக்கள்லாம், ஏனுங்க எங்களுக்கு ஒரு 5 ஏக்கர் நிலம் கொடுக்கலாம்லங்க, ஏனுங்க இவனுக்கு ஒரு 100 ரூபாவும் நகை கொடுக்கலாம்லங்க இப்படின்னே போய் தொந்தரவு பண்ணிருக்காங்க. சரி இந்த ஊரே வேணாம்ப்பா அப்படின்ட்டு காந்தாரா படத்துல தானே ஊன்னு கடவுள் கத்துது அப்படின்ட்டு அங்க போயிருக்கிறார். தெலுங்கு சைடு போயிட்டார். அங்க போனா நாக்கு இது காவாலி, நாக்கு இது காவாலின்னு ஒரே காவாலித்தனமா இருக்கே அப்படின்ட்டு இந்தியாவே வேணான்னு சொல்லிட்டு இங்கிலாந்துல போய் கடவுள் உட்காந்துட்டார். இங்கிலாந்துக்கு போனாலும் நம்ம ஆளுங்க விடுவாங்களா? அங்க உள்ளவங்க I need this my lord, I need this அப்படின்னு போய் தொல்லை பண்ணிருக்காங்க. ஒரு பெரிய ஞானிட்ட போய் பேசியிருக்கார் கடவுள், இந்த மனுஷங்க தொல்லையே பண்ணாத ஒரு இடம்னா எங்க நான் ஒளிஞ்சுக்கணும், இந்த மனுஷங்க வந்து என்னை எட்டி கூட பார்க்க முடியாத ஒரு இடத்த சொல்லுங்க, நான் அங்க போயிடுறேன். உடனே அந்த ஞானி சொல்லியிருக்கிறாரு, இந்த உலகத்துல அண்டார்டிகான்னு ஒரு இடம் இருக்கு, அங்க மனுஷன் வாழவே முடியாது, நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு அனுப்பியிருக்கிறார். கடவுள் போய் நிம்மதி அந்த பனிகளுக்கு இடையில போய் உட்கார்ந்துட்டார். திடீர்னு ஒரு ஆள் எட்வின் பியரின்னு ஒருத்தர், நான் வட துருவம் தொட போறேன்ட்டு அவர் ஒரு நாய் வண்டியை கட்டிட்டு அவர் அங்க வந்துட்டார். என்னடா அண்டார்டிகாவுக்கு இந்த ஆள் வந்துட்டாரு, என்ன பண்ணாருன்னா, கடவுளை நீங்க எவரெஸ்டுக்கு மேல போய் உட்காந்துக்கோங்க, அங்கதான் ஆக்சிஜன் கம்மி, மனுஷன் வரவே மாட்டான்னு அங்க ஏத்தி விட்டுருக்காரு அந்த ஞானி. சரின்னு எவரெஸ்டுக்கு மேல போய் கடவுள் உட்கார்ந்து இருக்கிறார். திடீர்னு பாத்தீங்கன்னா யாருமே வல்லாம நிம்மதியா இருந்தாரு. திடீர்னு பார்த்தா ஹிலாரின்னு ஒருத்தரும் டென்சிங்னு ஒருத்தரும் அங்க போயிட்டாங்க. என்னடா எவரெஸ்டுக்கு ஆள் வந்துருச்சு, என்ன பண்ண, நீங்க வேணா இமயமலையை ட்ரை பண்றீங்களா அப்படின்னு இருக்காரு அந்த ஞானி. போயா ரஜினி சாரே திடீர் திடீர்னு அங்க வந்துட்டு இருக்கிறாரு, வேற ஏரியா சொல்லு, இப்போ ஒண்ணு பண்ணுங்க, நிலாவுக்கு போயிருங்க, அங்கதான் மனுஷன் வரமாட்டான்னு அந்த ஆள் ஐடியா கொடுத்துருக்காரு. கடவுள் நேரா நிலாவுக்கு போய் இறங்கியிருக்காரு. அங்க ஏற்கனவே நம்ம ஊர் ஆயா வடை சுட்டுக்கிட்டு இருந்திருக்கு. வாங்க கடவுளே நாலு வடை சாப்பிடுங்க அப்படின்னு இருக்கு. என்னம்மா இங்கேயே வந்து நீ உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு பேசும் போதே ஆம்ஸ்டாங்க ஆல்ட்ரின்னு வந்திருக்காங்க. அட பாவமே, நிலாவுக்கு வந்தா கூட விதி விண்கலத்துல வந்து இறங்குது, இப்ப எங்கதான் போய் ஒளியுறது, மனுஷன் வரவே வராத இடம்னா எது அப்படின்னு கடவுள் ஃபைனலா அந்த ஞானிகிட்ட கேட்டிருக்காரு. உடனே அந்த ஞானி சொல்லியிருக்கிறார், மனிதன் எந்த காலத்திலும் வரவே வராத இடம் ஒன்று இருக்கிறது, அங்க போய் ஒளிஞ்சுக்கோங்க, மனிதன் எட்டி கூட பார்க்க மாட்டான்னு சொல்லி அவர் காட்டிய இடம் மனிதனுடைய மனம். மனிதனுடைய மனதில் ஒளிந்து கொள்ளுங்கள், மனிதன் ஒருபோதும் எட்டி கூட பார்க்க மாட்டான். யோசிச்சு பாருங்க, என்னைக்காவது நாம நம்மை பற்றி சிந்தித்திருக்கிறோமா? நம்முடைய மனசு என்ன சொல்லுதுன்னு கவனிச்சிருக்கோமா? நம்ம வாழ்க்கையை பற்றி நாம் புரிதலோடு இருந்திருக்கிறோமா? எப்பயுமே அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறதே தான் நம்ம வாழ்க்கை. இந்த வெற்றி தோல்வின்னு ரெண்டு வார்த்தை சொல்றோம்ல, சிம்பிளான ஒரு லாஜிக் தான். வெற்றி எப்ப கிடைக்கும், எப்ப தோல்வி கிடைக்கும்னு ஒரே வரியில சொல்றேன். அடுத்தது நாம என்ன பண்ணலாம்னு நினைச்சோம்னா வெற்றி, அடுத்தவன் என்ன பண்றான்னு பார்த்துட்டு இருந்தோம்னா தோல்வி. இவ்வளவுதான் வாழ்க்கை, ரெண்டே ரெண்டு வரிதான். நாம அடுத்து என்ன பண்ணலாம்னா வெற்றி, அடுத்தவன் என்ன பண்றான்னு பார்த்துட்டே இருந்தோம்னா தோல்விதான். அப்ப தன்னை எவன் ஒருவன் அறிந்து கொள்கிறானோ அவன் தான் வெற்றி என்கின்ற படிக்கட்டுக்கு வேகமாக முன்னேறி போகிறான். மனுஷனுடைய இயல்பே பாத்தீங்கன்னா சாதாரணமானதே கிடையாது. நமக்குன்னு ஒரு சட்டம் வச்சிருப்போம், அடுத்தவங்கன்னா அது கொஞ்சம் மட்டமா தான் இருக்கும். பாத்துருக்கீங்களா? உங்களுக்கு நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வைங்களேன், என்ன சொல்லுவோம்? கடவுள் நல்லவங்களை தான் சோதிப்பான். ஏன்னா நம்ம நல்லவங்க, கடவுள் நம்மளை சோதிக்கிறார். இப்ப நம்ம எதிர்த்த வீட்டுக்காரங்களுக்கு அதே கஷ்டம் வருதுன்னு வைங்க, என்ன சொல்லுவோம்? செஞ்ச வினைக்கு தண்டனை. சும்மா விடுவானா? கொஞ்சம் ஆட்டமா போட்டாங்க இவங்க குடும்பம், வேணும், இன்னும் வேணும், நல்லா வேணும் சொல்லுவோம்ல. நமக்கு வந்தா கடவுள் சோதிக்கிறாரு, அடுத்தவங்களுக்கு வந்தா வினைக்கு தண்டனை. இப்ப நமக்கு ஒரு நல்லது நடக்குன்னு வைங்க, என்ன சொல்லுவோம்? கடவுள் கண்ணை திறந்துட்டார், பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கொடுத்துட்டார். அடுத்தவங்களுக்கு நல்லது நடந்ததுன்னு வைங்க, இந்த கடவுளுக்கெல்லாம் கண்ணே கிடையாதா, இவன் எல்லாம் ஒரு மனுஷன், இவன் எல்லாம் நல்லா இருக்கான் பாருங்க, இவனுக்கெல்லாம் கடவுள் வாரி கொடுக்குறாரு பாருங்க, எப்படி யோசிக்கிறோம் பாருங்க. இப்ப நம்ம வீட்டுல நைட்டு 12 மணிக்கு மேல ஒரு கொலுசு சத்தம் கேக்குதுன்னு வைங்க, எல்லாரும் சொல்றாங்க, ஏக்கா உங்க வீட்டுக்கிட்ட ஏதோ கொலுசு சத்தம் கேக்குது. எங்க வீட்டுல ஒரு பெண் தெய்வம் இருக்கு. குடுகுடுப்பக்காரன் முந்தா நாள் கூட சொன்னான், எங்க வீட்டுல ஒரு பெண் தெய்வம் இருக்கு, அதனால அப்படித்தான் சத்தம் கேட்கும். பக்கத்து தெருவுல ஒரு வீட்டுல அந்த சத்தம் கேக்குதுன்னு வைங்க, பேய் வீடு, அந்த வீடு பேய் வீடு, 4 காஞ்சனா உள்ள இருக்கு, நடுராத்திரி கொலுசு சத்தமும் சலங்க சத்தமும் மாறி மாறி கேட்கும், யாரும் அந்த வீட்டுக்கு போகாதீங்க சொல்றோமா இல்லையா? நம்ம வீட்டுல சத்தம் கேட்டா பெண் தெய்வம் இருக்கு, அடுத்த வீட்டுல சத்தம் கேட்டா பேய் வீடு. எப்படி மனிதனுடைய மனசு அப்படி இருக்கு. நம்ம வீட்டு பிள்ளைங்க மாடியில ஏறி தங்கு தங்குன்னு ஆடட்டும், என்ன சொல்லுவோம்? மான் கணக்கா துள்ளி துள்ளி விளையாடுறத பாரு அப்படின்னு. அடுத்த வீட்டு பிள்ளை ஏறி விளையாடட்டும், எரும மாடு. இல்ல எரும மாட்டுக்கு பிறந்த பிள்ளைங்க மாதிரி இந்த ஆட்டம் ஆடுதுங்க, இதெல்லாம் மனுஷங்க தானா சொல்றோம்ல. இப்ப நமக்கு ஒரு சட்டம், மற்ற மனிதர்களுக்கு என்றால் அது மட்டம் என்கின்ற ஒரு சிந்தனை நமக்குள் இருப்பதால் தான் நாம் நம்மை கவனித்துக் கொள்வதில் பெரும்பாலும் கவனம் செலுத்துவதே.
தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பைப் பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பைத் தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்?
கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? தன்னோன் பெருக்கற்குத் தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் முயூவ விளக்க உரை. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காகத் தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் உடம்பை வளர்ப்பதற்காக இன்னோர் உடம்பை தின்பவன் மனத்துள் இரக்கம் எப்படி இருக்கும்? கலைஞர் விளக்க உரை. தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்?